வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முடிவிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வர்ஷினிக்கு கால் வருது. அப்பன்னு பார்த்து அவங்க ஃப்ரெண்டு வந்து பேசுகிறாங்க. என்ன வர்ஷினி எப்படி இருக்க? சரிடா, நம்ம ரெண்டு பேருக்குள்ளே தான் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி பிரிஞ்சாச்சுல, திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு நீ 10 ரூபா எனக்கு இப்போ தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது 10 ரூபாயா? அவ்வளோலாம் என்னாலலாம் வந்து சம்பாரிச்செல்லாம் தர முடியாது, என்கிட்ட பணங்காசும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் பாட்டி யார், உங்கள் அப்பா யார், நீ எந்த குடும்பத்துலேருந்து வந்தவன் எல்லாமே எனக்கு தெரியும். நான் கேட்டபடி நீ 10 லட்சம் கொடுக்கலன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் நான் வெளியில் கொண்டு வந்துடுவேன், பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய், நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணோம் ஒரு காலத்தில், அதுக்கப்புறம் உனக்கு எனக்கும் செட் ஆகலைன்னு சொன்னோன்னே நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தேவையில்லாமல் நீ பிரச்சனை பண்ணாத, ஒன்றும் இல்லையே, நீ நானும் காஃபி ஷாப்பில் உட்காந்து காஃபி குடித்தது இது எல்லாம் என்கிட்ட ஃபோட்டோ ஆதாரமாக இருக்குது. அந்த விஷயத்தை வச்சு நான் கண்டிப்பாக வெளியில் கொண்டு வந்தால் உன் குடும்ப கௌரவம் என்ன ஆகும் தெரியுமா, உன்னை பற்றி எல்லோரும் என்ன நினைப்பாங்க தெரியுமா அப்படின்னு தேவையில்லாதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே சரி நான் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்ன பண்ணலாம், யாருக்கிட்ட வந்து பணத்தை கேட்கலாம், தமிழ்கிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, இல்லை இல்லை வேணாம் வேணாம், இந்த விஷயத்தை யாருக்கும் தெரியாமல் தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும்னு தப்பு கணக்கு போடுறாங்க அந்த இடத்துல. நம்ம வர்ஷினி அப்பன்னு பார்த்து சத்தம் போடாமல் பாட்டி ரூமில் தான் பணம் இருக்குது, அந்த லாக்கர் கூட நமக்கு நம்பர் வந்து தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஜானு வந்து கேட்குறாங்க, என்னம்மா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது தூரத்துலேருந்து தமிழ் வந்து நோட் பண்ணுறாங்க. வர்ஷினி ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கா, சிபியோட தங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன பண்ணலாம் ஒன்றும் புரிய மாட்டேங்குதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் இதுதான் சரியான சந்தர்ப்பம், நம்ம பதுங்கி பதுங்கி போய் பாட்டி ரூமில் இருக்கிற காசை மட்டும் யாருக்கும் தெரியாமல் எடுத்துட்டா போதும், நம்ம அந்த பணத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டு இனிமேட்டுக்கு என்னை தொல்லை பண்ணாதன்னு சொல்லிடலாம், அவன்கிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம சம்மந்தப்பட்ட டீட்டெயில் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கிழிச்சு தூக்கி எறிஞ்சிடலாம் அப்படின்னு வர்ஷினி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தமிழுக்கும் ஏதோ மனசில் ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்குது. அப்பன்னு பார்த்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க வர்ஷினி. என்னம்மா நீ தூங்க போலையா? இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. வர்ஷினி ஏதாவது உனக்கு உதவி தேவைப்படுதா? அன்னிக்கிட்ட சொல்லலாமா வேணாமா? இல்லை இல்லை வேணாம், சொல்ல வேணாம், சொன்னால் என்ன நினைப்பாங்கன்னு திருப்பியும் தப்பு தப்பாகவே யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வர்ஷினி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தமிழுக்கு எல்லா உண்மையுமே தெரிய போகுது சரின்னு சொல்லிட்டு எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன்னு சொல்லி தமிழ் மாட்டுக்கும் தூங்குறதுக்காக போகிறாங்க. இருப்பினும் வர்ஷினி செய்கிற செயல் அவங்களால எதுவும் நம்ப முடியலை. ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்கிற மாதிரி தானே தெரியுது, எல்லார்ட்டையும் கேட்டால் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே வந்து தமிழுக்கு வர்ஷினி மேலே ஏகப்பட்ட சந்தேகம் வந்ததுனால பக்கத்தில் தான் இருக்காங்க. வர்ஷினி வந்து என்ன செஞ்சாலும் கண் பார்வையில் வந்து தெரியும் நம்ம தமிழுக்கு. அப்பன்னு பார்த்து பாட்டி ரூம்குள்ளே போகிறாங்க. இதையும் நோட் பண்ணுறாங்க நம்ம தமிழ். சரி பாட்டி ரூம்குள்ளே போயிருக்கா, சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கும் போது அப்பன்னு பார்த்து சிபி வந்து கூப்பிட்டதுனால திருப்பியும் அவங்க வெளியில் வந்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வருது. பாட்டி ரூம்குள்ளே போன வர்ஷினி லாக்கர் வந்து பார்க்குறாங்க. லாக்கருக்குள்ளே பணம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர் என்ன, பாட்டி இப்போ நம்ம எடுக்கும்போது சத்தம் கேட்டு ஏஞ்சிட்டா அதுக்கப்புறம் நம்மளை உண்டுலன்னு ஆக்கிடுவாங்களே, பாட்டிக்கு மட்டும் ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்ம என்ன செய்வோம் ஏது செய்வோம்னு சுத்தமாக வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற வர்ஷினிக்கு எப்படி தான் இவ்வளோ தைரியம் வந்துச்சுன்னு தெரில. பதுங்கி பதுங்கி பாட்டி ரூமுக்குள்ளே இருக்கிற லாக்கருக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நின்ன உடனே பாட்டி வந்து அப்படியே வந்து அசந்து தூங்குறாங்க. அப்பன்னு பார்த்து லாக்கரை வந்து திறந்து அப்படியே அந்த நம்பர் போடுறப்ப தப்பு தப்பாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. வர்ஷினி அமைதியார், சரியாக நம்பர் போடுன்னு சொன்னோன்னே சரியாக வந்து நம்பர் போட்டு கதவை வந்து திறந்தோன்னே சத்தம் கேட்குது. சத்தம் கேட்ட உடனே நம்ம ஜெகதாம்பாள் இருக்காங்களே அவங்க கொஞ்சம் திரும்பி தூங்குறாங்க. அச்சச்சோ பாட்டி வந்து ஏஞ்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ரொம்ப வந்து பட்டமாயிட்டாங்க. லாக்கரை லைட்டாக வந்து சாத்திட்டு ஒரு ஸ்க்ரீனுக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சிக்கிறாங்க. ஜெகதாம்பாள் மாட்டுக்கும் தண்ணி குடிச்சிட்டு திருப்பி தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 2-3 நிமிஷம் வந்து ஸ்க்ரீனுக்கு பின்னாடியே நிற்கிறாங்க நம்ம வர்ஷினி. அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்க்ரீனுக்கு பின்னாடியிலேருந்து வெளியில் வந்துட்டு அப்படியே கேஷுவலாக வந்து அந்த பெட்டியை திறந்து அவங்களுக்கு தேவையான பணத்தை வந்து எடுத்துடுறாங்க. திருப்பி லாக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் வேக வேகமாக வராங்க. வரப்போ தமிழ் மேலே பொத்துன்னு வந்து இடிக்கிறாங்க. இடித்த உடனே பாட்டி ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பணம் கீழே வந்து விழுவுது. இதை நம்ம தமிழ் வந்து பார்த்துட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க. என்ன ஆச்சு, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு வர்ஷினி கிட்ட கேட்கும்போது, இதை பற்றி உனக்கு என்ன கேள்வி அப்படின்னு வர்ஷினி கொஞ்சம் திமிரா வந்து பேசுகிறாங்க. ஏன்னா தமிழை தவிர வேறு யாரை பார்த்துருந்தாலும் இவங்க கொஞ்சம் பயந்துருப்பாங்க. ஆனால் தமிழுங்கிறனால ஏதாவது திமிரா பேசி அமுச்சு வச்சிடலான்னு வர்ஷினி யோசிச்சுட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. ஏய், நான் என்ன கேட்டால் நீ என்ன பதில் சொல்கிற? ஏன் பாட்டி ரூம்லேருந்து நான் பணம் எடுக்க எனக்கு உரிமை இல்லையா? தமிழ் இந்த விஷயத்த நீ வெளியில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, ஓ உன்னோட செயல்பாட்டில் என்னையும் வந்து கூட்டணி வந்து சேர்த்துக்கிறியா? முதல்ல ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சிக்கன்னு தமிழ் வந்து சூப்பராக புத்திசாலித்தனமாக வந்து பேசுகிறாங்க. ஒரு செயலை செய்யும்போது வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாமல் செஞ்சால் அது நாளடைவில் பிரச்சனையை தான் உண்டாக்கும். அதுவே உன்னோட சம்மந்தப்பட்ட விஷயத்த அவங்க கிட்ட சொன்னால் அவங்க என்ன செய்யணும் ஏது செய்யணும் நல்லாவே வந்து தெரியும். தயவு செஞ்சு உனக்கு இவ்வளோ பணம் தேவைன்னா உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இருக்குது, அது மட்டும் நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னும் ஒரு வார்த்தை கேட்டால் வர்ஷினி எல்லாத்தையும் சொல்லுவாங்கன்னு அவங்க மனசு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. யாராவது ஒருத்தர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணுங்கிறது ஏக்கம் இருக்குங்கிற விஷயத்த நம்ம தமிழ் வந்து புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக வந்து இன்னொரு வாட்டி கேட்குறாங்க. வர்ஷினி நான் இருக்கேன் வர்ஷினி, நீ என்னை பற்றி இப்படியெல்லாம் யோசிச்சா கூட நான் கவலைப்பட மாட்டேன், நான் நிற்கிறேன் உனக்காக, யாருக்கிட்டேயும் சொல்ல மாட்டேன், உன்னோட ஃப்ரெண்டாக நான் எப்போதும் உனக்கு ஆதரவாக நிற்பேன்னு வர்ஷினி கையை பிடிச்சி நான் எப்போதும் சப்போர்ட்டிவாக இருப்பேன்னு சொன்ன உடனே அப்படியே ஃபீல் பண்ணி அப்படியே கட்டிப்பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம வர்ஷினி உடனே சரி நீ எதுக்கும் கவலைப்படாத, என்ன நடந்துச்சுன்னு மட்டும் சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துகிட்டு அப்படியே ஒரு ரூமுக்கு வந்து வராங்க. யாருக்கும் தெரிய வேணான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு சொல்கிறேன்னு சொன்னியம்மா, இப்போ வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசலைன்னா என்ன அர்த்தம், சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு சொல்லு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் சொல்கிறேன், அதை நீங்கள் என் மேலே தப்பாக நினச்சிட்டிங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னொன்னே அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்டது, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து காஃபி ஷாப்பில் வந்து காஃபி குடித்தது, இது எல்லாத்தையும் சொன்னோன்னே தமிழ் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அட பாவி, இதுக்கு தான் இந்த அட்ராசிட்டி பண்ணியா, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சி பயந்தே போயிட்டேன். இப்போ என்ன இந்த விஷயத்தை வந்து சால்வ் பண்ணணும் அவ்வளோதானே, நான் இருக்கேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இதுக்கு போய் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, இது பெரிய தப்பு இல்லையா? அதாவது பெரிய தப்பு பெரிய தப்புன்னு சில பேர் வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க பார்ப்பாங்க. அதனால் வீட்டில் யார்ட்டையாவது ஏதாவது ஒரு வார்த்தை வந்து சொன்னேன்னு வச்சுக்கியேன், நம்ம ஈஸியாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடலாம். இனிமேட்டு அந்த பையன் உனக்கு தொல்லையே கொடுக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். நான் பார்க்காததா, நான் எவ்வளவோ பிஸ்னஸில் முடிவெடுத்திருக்கேன், இதெல்லாம் சாதாரண விஷயம். இது மட்டும் வீட்டில் இருக்கிற அண்ணனுக்கு அப்பாவுக்கு அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, ஏன் குறிப்பாக பாட்டிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும் தெரியும்ல. நான் பார்த்துக்கிறேங்கிறேன்ல, யாருக்கும் தெரியாமல் இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாமல் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், இதை பற்றி யோசிக்காத சரியா. இன்னொரு வாட்டி ஏதாவது ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுமா, நான் இருக்கேன், நான் உனக்கு அண்ணி கிடையாது, நல்ல ஒரு தோழி சரியா, நீ வந்து கவலைப்படாமல் இரு. இவ்வளோ நேரம் எனக்கு என்ன செய்கிறது ஏது செய்கிறது, நான் செய்கிறது சரியா தவறான்னு எனக்கு ஒன்றுமே தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ எனக்கு எல்லாத்தையும் வந்து தெளிவாக வந்து புரிய வச்சுட்டீங்க. நான் கூட தப்பு பண்ணிட்டேன், ஆனால் நீங்கள் என்ன சரியான பாதைக்கு வந்து கொண்டு போகிறீங்க, சூப்பர் அண்ணி அப்படின்னு அன்பா பாசமாக பேசிட்டு, இந்த பிரச்சனையெல்லாம் வெளியில் சொன்னால் என்னை பற்றி யார் என்ன நினைப்பான்னு யோசித்தேன். ஆனால் எதுவாக இருந்தாலும் வீட்டில் சொல்லணுங்கிற விஷயத்த எனக்கு சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி பேசுகிறான்.